إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, பொதுவாக மார்க்கம் சார்ந்தவர்கள் நற்பணிகளை யாரின் மீது செய்யும்படி எழுதப்படாத சட்டத்தை போன்று ஆட்படுத்துவார்கள். புரிஞ்சா? நல்ல காரியம்லாம் செய்யணும், ஊரை வந்து மேன்மைப்படுத்தணும், நற்பணிகளை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த சமூகம் யாரை தேர்வு செய்யும்? யார் சார் பொதுவாக செய்வா? பணக்கார வீட்டு பிள்ளைங்க செய்வாங்களா, ஏழை வீட்டு பிள்ளைங்க செய்வாங்களா?
ஏழை விட்டு ஏழை விட்டு.
யார் பிள்ளைங்க? ஏழை வீட்டு பிள்ளைங்க தான். பணக்கார வீட்டு ஒட்டு மொத்தமாக செய்யாதுன்னு இல்லை, நூற்றுல ஒன்று ரெண்டு மற்றதெல்லாம் யார் செய்வா? ஏழை வீட்டு பிள்ளைங்க தான் என்ன செய்வாங்க? சமூகத்தினுடைய பணிகளை முன்னிறுத்தி செய்வாங்க. ஆனால் மார்க்கம் அப்படி கற்றுக் கொடுக்குதான்னு சொன்னால் அப்படி கிடையாது. எல்லாரும் சமமானவர்கள், எல்லோரும் சமூக பணி என்பது எல்லாருக்குமானது. அப்போ இழப்புக்கள் இந்த சமூகத்திலே பெரும்பாலான சமூக பணிகளில் ஈடுபட்டு இழப்புகளை சந்தித்தது யாருன்னு சொன்னா, குறிப்பாக ஏழைகள், அடித்தட்டு மக்களும் அல்லது மிடில் சொல்லக்கூடிய இடைத்தட்டு மக்கள் தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க தான் இதை செய்யணுங்கிற மாதிரி. எப்பா இங்கே வாப்பா அப்படி ஒரு பந்தாவை கூட, இந்தா நீ போயிட்டு வா, நீ செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க பார்த்தா. அப்படிதான் இந்த இஸ்லாம் வளர்ந்ததா அப்படின்னு பார்த்தா வரலாற்று ரீதியாக இல்லவே இல்லை. உயர்தட்டு மக்களாக அன்றைக்கு இருந்த குறைஷி வாலிபர்கள் செய்த தியாகங்களை இன்றைக்கு நாம் நினைவு கூர்ந்து பார்க்கணும். குறிப்பாக இன்றைய வாலிப சமூகமே, இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய நேரத்தை எப்படியெல்லாம் போக்குவதற்கான களங்களை இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் அல்லது மேற்கத்திய மீடியாக்கள் கொண்டு வந்திருக்கோ அத்தனையும் நம்ம வாலிபுள்ள கற்று வச்சிருக்கோம். எனக்கு தெரியாத சில கேம்கள் ப பதிவிறக்கம் செய்வது என் மகனுக்கு தெரியுது. ஒன்பது வயசு சொல்லான், அவன் செய்யறான். எப்பட்றா இத்தனைக்கு தரதில்ல போனு, என்னைக்கோ கிடைக்கிறத வச்சு டபக்குன்னு டவுன்லோட் பண்ணி காட்டுறான், இது கேம் அப்படிங்கிறான். சைத்தானே நீ என்னடா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கு. இப்போ இவனே இப்படின்னு சொன்னா இந்த வாலிப பிள்ளைங்க சில பேர் மென்டல் மாதிரியே உட்காந்துருக்காங்க. கடையில போனா ஹஜ்ரத் வந்திருக்கேன்டா, அஸ்ஸலாமு அலைக்கும்டா அப்படின்னு சொன்னா கூட மேலே எங்கிச்சு பார்க்க மாட்டேன். இருங்க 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 இருங்க, என்னடா இருங்க இருங்கன்னு சொன்னேன், சாக்கி கையில் அடிச்சிட்டு இருக்காடான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து பார்த்தோம்னு சொன்னா மொபைலை போட்டு ஆட்டிட்டு உட்காந்துருக்கான். என்னடானா ஷைத்தான்ஜின்னு ஒரு கேம் ஆமா. அதில் ஒரு செகண்ட்ல ஐயோ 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 ஐயோங்கிறான். என்னடா ஆச்சு, கிறுக்கு பிடிச்சிக்கிச்சாடா நாயேன்னு கேட்டா அவன் என்ன தெரியுமா சொல்றான், இல்ல இல்ல சுற்றுவான் சுற்றுவாங்கிறான். அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்தா என்னடா யாரும் சுடலையடான்னு சொன்னா அவன் உள்ள உக்காந்துருக்கிற இவனை சுற்றுவான். அவன் பைத்தியக்கார பயலுக. யாரு இவனுங்க? பைத்தியக்கார முட்டாள் பயலுக. உங்களை இந்த சமூகம் எவ்வளோ எதிர்பார்த்திருக்குது, உங்களுடைய தியாகங்களை எதிர்பார்த்திருக்கு, உங்களுக்காக சமூகம் நீங்க ஏதாவது செய்ய மாட்டீங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பயப்புள்ளைங்க இன்னைக்கு போன்ல என்ன செய்யறான், உட்காந்துட்டு அடா அப்படி கோவம் வரும் பார்க்கணும். அந்த போய் நம்ம ஏதாவது தடுத்தோம்னா என்னப்பா பண்ற, இருங்க ஜி, என்னடா ஜி, என்னடா ஒரு கோடி ரூபா லாசாடா. இப்போ நம்ம போனாலே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறாங்க பயலுங்க, இந்த ஆள் கொஞ்சம் ஏடா கூட பிடிச்ச ஆள் வந்த ஃபோனை தான் பார்ப்பா அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிள்ளைங்க அவங்களையாவது திருத்தி போடலாம். இன்னைக்கு என்ன சார் பாட்டு, அல்லா அல்லா, அந்த கொடுத்திருக்கப்படக்கூடிய வாலிப இந்த ஆற்றல், அந்த எனர்ஜி இந்த சமூகத்துக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் நன்மையானதுக்கு. சமூகத்துக்கு மட்டுமா, ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஜாதி மதங்கள் பார்க்காமல் மதம் கடந்த மனிதநேயத்தை விதைக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் இல்லையா? ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய இளமை பருவத்தை எப்படியெல்லாம் வீணடிக்க முடியுமோ அத்துணைகளிலும் ஈடுபடுத்தக்கூடிய மக்கள். அப்படி ஒரு கால் ஆரம்ப காலத்தில் இருந்த இளைஞர்களான சஹாபாக்கள் இருந்ததால் நம்மவர்கள் வரையும் இஸ்லாம் வந்திருக்குமா? குறிப்பாக சொல்ல போனால் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய சஹாபாக்கள், இவர்கள் வாலிபர்கள் மட்டுமல்ல, செல்வ சீமானாக வாழ்ந்த மக்கள், செல்வ சீமானாக வாழ்ந்த மக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கைகளிலே வந்து பைய செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கைகளில் வந்து பைய செய்யறாங்க. பைய செய்யும்போது குறைஷி கோத்திரம் எல்லாம் கடுப்பாது, எரிச்சப்படுது. என்னன்னா உயர்குல மக்கள் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம், இவங்களுக்கு என்னப்பா முகம்மதிடம் போய் அவர் கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்தை ஏற்க வேண்டிய அவசியம் என்ன? கோடான கோடி சொத்துக்கள் இருக்கக்கூடிய மக்கள் ஆச்சு இவங்க. ஒரு புறம் செல்வ சீமான்களாக இருக்கக்கூடிய வாலிபர்கள் இஸ்லாத்தின் பக்கமாக வருகிறார்கள், மறுபக்கம் ஏழ்மையாக இருக்கக்கூடிய அடிமைகளும் இஸ்லாத்தின் பக்கம் வராங்க. என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஏறத்தாழ எட்டு ஆண்டுகள் எப்படியாப்பட்ட சூழ்நிலைன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் பக்கமாக தாரை தாரையாக இஸ்லாத்தின் வரக்கூடிய சூழ்நிலை. ஹிஜ்ரி நாலு முதல் எட்டு வரையான காலகட்டம், பன்னெண்டு வரையான காலகட்டம், ஏறத்தாழ எட்டு ஆண்டுகள் மக்கத்து குறைஷிகள் எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குனாங்க சொன்னா, பிசிக்கல் பேரகைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது உடல் ரீதியான துன்புறுத்தல் செய்யக்கூடிய திட்டங்களை வைக்கிறான். எப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பிள்ளையும் கூட்டு வர்றது, நீ இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறியா? ஆமா. அப்போ உனக்கு என்ன செய்யணும் தண்டனைன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் தண்டனை அவனை அடிக்கிறது. அது பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தாலும் ஏழை வீட்டு பிள்ளையா இருந்தாலும் அடிமையாக இருந்தாலும், பிலால் ஹபஷி ரலியல்லாஹு அவர்களாக இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் எப்படியாப்பட்ட அடின்னு சொன்னா, ஒரு பக்கம் அடி உதை, மறுபக்கம் உடல் ரீதியான துன்புறுத்தல், மறுபக்கம் எரிக்கிறது, சூடு வைக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தீயால் செய்யப்பட்ட கங்குகளிலே படுக்க வைக்கக்கூடிய தண்டனைகள். சில வாலிப பிள்ளைங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை பசியோட வீட்டில் பூட்டி வைக்கிறது, சிலர்களை விலங்கிட்டு கட்டுவது, விலங்கு போட்டு என்ன செய்யறது, பைத்தியக்காரனை கட்டி வைக்கிற மாதிரி கட்டி வைக்கிறது. இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். குறிப்பாக சொல்ல போனால் ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய செல்வம் தான் இல்லையா? அவருடைய பொருளாதாரம் மார்க்கம் வளர்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. எல்லா இடங்களிலும் சஹாபாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தால் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க, தன்னுடைய சொத்திலே மூன்றில் ஒரு பகுதி கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய கணவந்தர். ஆனா இஸ்லாம் ஏற்பதற்கு முன்னால் அப்பவும் பெரிய பணக்காரர். பணக்கார வீட்டு புள்ள இஸ்லாம் ஏற்றுக்கிட்டுச்சு. யாரு? உஸ்மான கனி ரலியல்லாஹு அன்ஹு, குறைஷி கோத்திரம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால மட்டுமே அவருடைய சிறிய தந்தை சச்சா என்ன செய்யறாரு சொன்னா, பெட் இருக்கு இல்லையா, பாய், பாயில அவரை போட்டு கட்டுறாங்க. பாயில போட்டு சுருட்டி கட்டிடுறாங்க. கட்டிட்டு அடியிலிருந்து புகை மூட்டி விடுறாங்க. எப்படி இருக்கும்? எப்படி சார் இருக்கும்? சுகமா இருக்குமா? நல்லா கொடைக்கானல்ல எப்படி இருக்கும்? புகை வந்து மூச்சடைக்கும். அப்ப மூச்சடைக்கும் போது சொல்லுவாங்க, நீ முகம்மதுடைய மார்க்கத்தை விட்டு விடு. முடியுமா? இன்னைக்கு சும்மா நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது வந்தாலே நம்ம மனம் தளர்ந்துரும். உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க, பாயில கட்டி புகை மூட்டத்தை விடுவாங்க, நீ இஸ்லாத்தை விடு. கண்கள் எல்லாம் வெளியே பிதுங்கி மூச்சு நின்றக்கூடிய சூழலில் வந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் ஒருபோதும் என்ன மாட்டேன், சத்தியத்தை விட மாட்டேன். இவர்களெல்லாம் நினைத்தால் செல்வ சீமானாக வாழக்கூடிய வீட்டு பிள்ளைகள், கோத்திரத்திலே குறைஷிகள், சிறந்த சமூகம், சிறந்த மக்கள். ஆனாலும் தான் மார்க்கத்தை ஆசைப்பட்டு ஏற்றுக்கொண்டார்கள், விரும்பினார்கள், பிரச்சனைகளை சகித்துக் கொண்டார்கள். அதுக்கு பிறகு சொல்லலாம், ஹஜ்ரத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, வரலாற்றிலே இவர்களை போன்ற ஒரு சஹாபி இருக்க முடியாது. எல்லா சஹாபிகளையும் தனித்துவம் இருக்கு, இவர்கள் அதிலேயும் கூட சில தனித்துவமான ஒரு சஹாபி. அவருடைய பேர் என்னது? முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவரும் வீட்டிலே செல்வ சீமானாக வளர்ந்த பிள்ளை. அத்தாவுடைய வஃபாத், சச்சாவுடைய கண்ட்ரோலுக்கு அவருடைய வீட்டை வருது, வீடு வருது. சிறிய தந்தை முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். வீட்டில் இருக்கக்கூடிய சிறுதந்தை கூப்பிடுறாரு, முஸ்அபே என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா? ஆமா சின்னத்தா. அப்போ அத்தான் தான் கூப்பிடுவான். அத்தா ஆமா அத்தா ஏத்துக்கிட்டேன். அப்படியானால் நீ முஹம்மதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் சொத்திலே அணுவளவுக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிறார். இப்ப இவர் என்ன சொல்லணும்? இவர் இவர் என்ன நினைச்சு சொல்றாருன்னு சொன்னா, அப்படி மிரட்டா என்ன செய்வார் புள்ள? இல்லத்தா இல்லத்தா நான் வந்துடுறேன் தா, விட்டுறேன் தா, அந்த கொள்கையெல்லாம் வேண்டாம் தான் சொல்லுவாருன்னு. இல்லை இல்லை, அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சரிங்க தா, எனக்கு சொத்துல பங்கு இல்லாட்டி பரவாயில்ல. ஏன் தெரியுமா? முஸ்அப் பின் உமைர் குரைஷி, முஸ்அப் பின் உமைர் குரைஷி கோத்திரம். குரைஷி கோத்திரத்துடைய மூல கருத்து யார்? மூல கருத்து யார் தா? மூல குடும்பம் யார்? ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஆசர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆசர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏக இறை கொள்கை ஏற்றுக்கொண்டு தன் சமூகத்தாரிடம் தன் தந்தையிடத்திலே நீங்கள் ஏன் உங்களுடைய கைகளால் வடிவமைக்கப்பட்ட வஸ்துக்களை வணங்கி வழிபடுவீர்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய தந்தை சொன்ன வார்த்தை என்ன? வஹ்ஜுர்னி மலியா. என்ன சொன்னார்? வஹ்ஜுர்னி மலியா, நீ கேவலமாக வீட்டை விட்டு ஓடி போயிருன்னாங்க. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தை ஆதர் சொன்னார், வீட்டை விட்டு வெளியே போண்டு. அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சந்ததியில் வந்தவர் தான் யார்? முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்களிடமும் அவருடைய தந்தை சொல்றார், என்னண்டு, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சொத்தில பங்குல வீட்டை விட்டு வெளியே போகணும். சரிங்க தாப்பிடுகிறார். அவர் மிரட்டுறதுக்காக சொன்னார். அன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தை உண்மையிலேயே சொன்னார். அவரும் அப்படிதான் மிரட்டுறதுக்காக சொன்னார். சொன்னதுக்கு அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னது என்ன? அல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கா பாருங்க. சலாமுன் அலைக்கும் சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி இன்னஹு கான பி ஹஃபியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அத்தா அப்படியா அத்தா, நான் வீட்டை விட்டு போகணுமா அத்தா? சரிதா சரிதா, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், உங்களுக்காக நான் மன்னிப்புக்காக இறைவனிடம் பிரார்த்திப்பேன், என் இறைவன் என் மீது மிக கருணையாளனாக இருக்கிறான். யார் சொன்ன வார்த்தை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இங்கே முஸ்அப் பின் உமைர் சொல்கிறார், அத்தா என்ன நான் மார்க்கெட்டை ஏற்றுக்கொண்டதுக்காக வீட்டை விட்டு வெளியேற்றீங்களா? சரி சரி நான் போயிடுறேன் தான் வெளியே போறார். அத்தானால தாங்க முடியல, நிப்பாரு நினைச்சாரு, பயப்படுவார் சொத்து சுகத்துக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாதிரி இவரும் சொன்னதுமே அத்தாவை கோவம் வந்துருச்சு, உச்சகட்டத்துக்கு போயிட்டாரு. ஏ அப்படி நீ உன்னுடைய முகம்மதுடைய மார்க்கத்தை ஏற்பதாக இருந்தால், உன் தந்தையுடைய மார்க்கத்தை விடும்படியாக இருந்தால், நீ போட்டிருக்கக்கூடிய உடை யாருது? உன் அத்தா சம்பாரிச்சு தானே, அதையும் கட்டிட்டு போ.
என்ன செய்வாங்க? மறைக்கணும் இல்லையா? நம்ம என்ன செய்வோம்? ஏதாவது விதண்டாவாதம் பேசுவோம். அங்க என்ன செஞ்சா தெரியுமா முஸ்அப் பின் உமைர்? இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டார். இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எப்படி செல்வ செழிப்பாக வாழ்ந்த புள்ள தெரியுமா? அவருடைய ட்ரெஸ் இருநூறு திர்ஹம். அவருடைய ஒரு நாள் ட்ரெஸ்ஸு இன்னைக்கு நான் நெட்டில் போட்டு பார்த்தேன், ஏறத்தாழ முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. யாரும் ட்ரெஸ்ஸுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களா தான் சார்? இன்னைக்கு ரம்ஜான் ட்ரெஸ்ஸு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. அப்படி யாரும் இல்லையே. அவருடைய ட்ரெஸ் எத்தனை ஆயிரம் ரூபா? இனி நீங்கள்லாம் ஏதாவது க கவுன்சிலர், சேர்மேனு, அப்புறம் ஏதாவது எம்எல்ஏ ஆனால் அப்புறம் பார்க்கலாம். அப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்கள் போட்டுட்டு சுற்ற முடியாது, பின்னாடி மீடியா வந்துடும். அதனால என்ன, அப்படி யார் ட்ரெஸ் போடல. முஸ்அப் பின் உமைர் அப்படியாப்பட்ட ஒரு செல்வ செழிப்பான ட்ரெஸ் போடக்கூடியவர். அவருடைய ட்ரெஸ் வர்றது எங்கே தெரியுமா? இம்போர்ட்டட் பண்ணி வரும், ஷாம் நாட்டில இருந்து வரும். அவருடைய அத்தர் இந்த தெருவில் போனால் அந்த தெருவில் சொல்லுவாங்க முஸ்அப் வராரு போல தெரியுதுன்னு. எப்படி காஸ்ட்லியான அத்தர். நம்மகிட்ட மினிமம் ஐநூறுரூவா அத்தர் இருக்குன்னா நம்மால் அஜித் வேற இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அஜித்துங்க வேற இல்லை, இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அத்தருக்கு வாங்கிக்கிறீங்களா போயிடுறாரு. அங்கே முஸ்அபுடைய அத்தர் எப்படி இருக்கும்? லேக்கில் போயிட்டு இருக்காருன்னா கலையரங்கம் பார்க்கிங்கில் ஸ்மெல் வரும், முஸ்அப் வர்றார். அப்படியாப்பட்ட ஒரு காஸ்ட்லியான பெர்ஃப்யூம் போடக்கூடியவர் யார்? முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். என்ன நிலைமை ஏற்பட்டது மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக? அத்தா என்ன சொல்றாரு? ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு போ. ஒண்ணுமே செய்யல. உடுத்திருந்த ஆடையை அவிழ்த்து போட்டு அமனமாக இருக்கிறார். நடந்து போறார் தாயிடம். அம்மா கதவை தட்டி உள்ள போறாரு. அம்மா எப்படி வளர்த்திருப்பாங்க? கோடீஸ்வர வீட்டு புள்ள, புள்ள அமனமா வந்து முன்னாடி நிற்கிறாரு. தாய் கண்களை மூடிட்டு ஏன்பா இந்த மாதிரி வந்து நிற்கிறேன்னு. முஸ்அப் சொன்னார், அம்மாவை நான் இன்றையிலிருந்து முவாஹித் ஆயிட்டேன், நான் தௌஹீதை ஏற்றுக்கொண்டேன், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டேன், இறைவன் ஒன்றே என்ற கொள்கை ஏற்றுக்கொண்டேன். ஆகையால் என்னுடைய அத்தா எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் ஒண்ணுமே சொல்ல. அவங்க கணவன் மௌத்தாயிட்டா யாருடைய ஆதிக்கம் போயிடும்? சிறிய கணவன், சிறிய தந்தை. இவருக்கு சிறிய தந்தைனா இவங்களுக்கு என்ன என்ன தமிழ்ல சொன்னா மச்சான், அவருடைய கண்ட்ரோல போயிடும். ஒன்றும் பேச முடியும் இயலாமை. நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு போறார். எப்படி போறாரு? ஒட்ட துணி இல்லாம போறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு போனதுக்கு பின்னால் அவர்களுக்கான ட்ரெஸ்ஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க, போட்டுக்கிறார். போட்டதுக்கு பின்னால் இஸ்லாத்திலேயே மூழ்கி இருக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா வீட்டிலிருந்து குர்ஆனை படிப்பிக்கிறார், படிக்கிறார். படித்த ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பிரச்சாரத்தை நிப்பாட்டாமல் மதீனாவிலிருந்து வரக்கூடிய மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய கூட்டத்தினிடத்துல சத்தியத்தை சொல்லிட்டே இருக்கார்.
அதன் அடிப்படையில் கிடைத்த வெற்றி பனிரெண்டு நபர்கள் என்ன செய்யறாங்க, மதீனாவிலே இருந்து வந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு கட்டத்தில் பன்னிரெண்டு வர்றாங்க. அப்படி பன்னிரெண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றதுமே அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோரிக்கை வைக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் குர்ஆனை கற்க வேண்டும், எங்களுக்கு யாரேனும் ஒரு உஸ்தாதை ஒரு ஆசிரியர் அனுப்புவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு ஏற்றுக்கொண்ட முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டிலே ஏறத்தாழ எழுபத்தி இரண்டு ஆண்களையும் மூன்று பெண்களையும் இஸ்லாத்தின் பக்கமாக தழுவ வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அடுத்த ஏறு சப்மிட் பண்றார். யா ரசூலுல்லாஹ், எழுபத்தி ஐந்து நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காலம் கணிந்தது. நபியும் மதீனாவுக்கு வந்தார். ஹிஜ்ரத் மேற்கொள்ளப்பட்டது. சத்திய கொள்கை மிக அழகான முறையிலே சென்று கொண்டிருந்தது. சாறை சாறையாக மக்கள் அங்கங்கே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. மதீனாவிலும் அக்கம் பக்கத்திலே முஸ்லிம்கள், பிற மக்கள், யகூதிகள், நஸ்ரானிகள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவினார்கள், முஷ்ரிக்கீன்கள் தழுவினார்கள். ஒரு கட்டத்திலே மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்புணர்வு மிகப்பெரிய அளவிலே மதீனாவை தாக்குவதற்கான சூழ்ச்சிகள்லாம் நடக்கும்போதுதான் நடந்த யுத்தம் எது? நம்மால் பதினேழாம் தேதி என்ன கொண்டு வருவார்? புரோட்டா கறி, பத்ர் யுத்தம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? உஹதுடைய யுத்தம். உஹத் பத்ரிலும் கலந்து கொண்டார், உஹதிலும் கலந்து கொண்டார். உஹதிலே கலந்து கொண்ட முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய வீர சரித்திரத்தை காட்டினார்கள். உஹதுடைய யுத்தத்திலே முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கைகளிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய கொடியை கொடுத்தாங்க. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா வலது கையிலே கொடியை வைத்துக் கொண்டிருக்கிறார். எதிரிகளால் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய கை வெட்டப்படுகிறது. இடது கையிலே முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொடியை கொடுக்கிறார். இரண்டாவது கையும் எதிரிகளால் வெட்டப்படுகிறது. இரு கைகளும் வெட்டப்பட்டதற்கு பிறகும் கூட தன்னுடைய புஜத்தால் அதனை அரவணைத்து மார்க்க கொடியை பிடித்து கொண்டவர். ஒரு கட்டத்திலே அவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்படும் பொழுதுதான் கொடி கீழே விழுகுது. வேற சஹாபி எழுகிறார். இவருடைய சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஜனாசா வைக்கப்பட்டிருக்குது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்திலே ஷஹீதானவர்களுக்காக ஜனாசா ஜனாசா துணி, கஃன் துணிங்கிறது கிடையாது. எந்த உடையிலே அவர்கள் மரணித்தார்களோ அதே உடைதான் அவருக்கு என்னது கஃன் துணியாக அனுபவிக்கப்படும். அப்படி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஜனாசா கிடக்குது. சஹாபாக்கள் எல்லாரையும் அதில் ஷஹீதாக்கப்பட்ட எல்லா மக்களுக்குமான ஜ- கஃன், அதாவது அவங்க மௌத்தான அந்த ட்ரெஸ்லேயே அடக்கம் செய்யப்படுகிறது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மட்டும் அடக்குவதற்கு சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், முஸ்அப் பின் உமைர் யுத்தத்திற்கு வரும் பொழுது ஒரு துணி, ஒரு போர்வையோடு வந்தார். அந்த போர்வை என்பது இரு, இதுக்கு என்ன கஜமா, இரு முழமளவுக்கும் கூட கிடையாது. அவருடைய அந்த கஃன் துணியை போடுவதற்கு அவருடைய தலையை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் என்ன தெரியுது? தலை தெரிகிறது. யார ரசூலுல்லாஹ் என்ன செய்யணும் கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியானால் முஸ்அப் பின் உமைர் அவருடைய தலையை மூடிவிடுங்கள், பாதத்திலே புற்களை வைத்து மூடிவிடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அவருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்யப்பட்டது. குறிப்பாக சகோதரர்களே, மார்க்கத்தை ஏற்றவர்கள் ஏழ்மையானவர்கள் அல்ல, மார்க்கத்தை வளர்த்தெடுத்தவர்கள் வெறுமனே ஏழ்மையானவர்கள் அல்ல. எத்தனையோ செல்வ சீமானாக அன்றைய தினத்திலே குலத்திலே உயர்ந்தவர்களாக இருந்த குறைஷி கூட்டத்திலே இருக்கக்கூடிய கபீலாவில் குலத்திலே இருந்த மக்களிலே ஒருவர்தான் முஸ்அப் பின் உமைர். அவர் எவ்வளவு மார்க்கத்தை ரசித்திருந்தால், விரும்பி இருந்தால், அவர் உடுத்தக்கூடிய உடைகளை வீசினார், செல்வத்தை வீசினார். கடைசியிலே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதால் கடைசியாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அவர் விட்டு சென்றது என்னது? அவருடைய கஃன் துணியும் கூட அவரை மூட முடியாத அளவுக்கான செயலை செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரியத்தை பெற்று அவர் நேரடியாக சொர்க்கம் சென்றார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்மவர்கள், நான் என்ன உட்பட நீங்களும் யோசித்து பார்க்க வேண்டும், நாம் இந்த மார்க்கத்திற்காக என்ன செய்திருக்கிறோம்? இந்த மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தை எந்த அளவுக்கு விரும்பி இருக்கிறோம்? இந்த மார்க்கத்திற்காக நாம் என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? இந்த மார்க்கத்திற்காக நாம் இழந்தது என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக வாலிப சமூகமே, உங்களுடைய நேரங்களை அல்லாஹ்விற்காக பயன்படுத்துங்கள், இபாதத்திற்காக பயன்படுத்துங்கள், சமூக சேவைகளுக்காக பயன்படுத்துங்கள், நல்லவர்களாக பயன்படுத்துங்கள், நல்ல ஒழுக்கமுடையவர்களாக பயன்படுத்துங்கள், இயலாதவர்களுக்கு உதவுவதற்காக பயன்படுத்துங்கள். உங்களை பார்த்து மார்க்கம் வரணும். உங்களை பார்த்து எப்படி இருக்கணும்? இஸ்லாத்தின் பக்கமாக தாரை தாரையாக கூட்டம் வரணும். உங்களை பார்த்து இந்த பசங்கள்லாம் இப்படி இருக்கிறாங்களேன்னு பிற பசங்களை அட்வைஸ் செய்யற மாதிரி இந்த வாலிப பிள்ளைகள் இருக்க வேண்டாம். உங்களுடைய வாலிப அந்த அந்த பவர் என்பது, உங்களுடைய வாலிப அந்த எனர்ஜி என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு பயன்படுத்துங்கள். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டது போல் எங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டுமாக, எங்களுடைய வாலிபர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.